கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். விசுவாசம் என்பது காணப்படாதவைகளின் நிச்சயம், அதுதான் விசுவாசம் என்று எபிரேயர் பதினொன்று ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. காணப்படாதவைகளை நாம் நம்புகிறோமே, அந்த நிச்சயத்துக்கு பேர் தான் விசுவாசமாம். அப்படின்னா காணப்படாதவைகளை நாம் நம்புகிற போது நம்மை அது மூட நம்பிக்கைக்குள் நடத்தி விடாதா? பார்க்காம ஏதாகிலும் செய்வோமா? ஏன்னா இந்த பூமியில நாம் வாழ்கிறோம். நாம் எதை செய்தாலும் எப்படி செய்கிறோம்? பார்த்து பார்த்து. இப்ப காய்கறிகளை வாங்கினாலும் பார்த்து வாங்குறோம். பொண்ணு கொடுக்கலன்னா கொடுக்கலன்னாலும் பார்த்து விசாரித்து எப்படிப்பட்டவன்னு சொல்லி பார்த்து அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம். ஒரு இடத்த வாங்கும் போது கூட பார்த்து பார்த்து செய்யறோம். அந்த மாதிரி எந்த வேலைக்கு போறோம், என்ன முடிவு எடுக்கிறோம், எல்லாத்திலும் பார்த்து பார்த்து தொடக்கூடியவைகள், பார்க்கக்கூடியவைகள், இப்படிப்பட்டவைகளின் மேல நம்பிக்கை வைத்து தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அது உறுதியாய் பார்த்த பிறகு நாம நம்புறோம். ஆனா காணப்படாதவைகளை நம்புறது மூட நம்பிக்கைக்குள்ள நடத்தி விடாதா என்று பல பேருக்கு கேள்வி இருக்கிறது. ஆனால் அன்பானவர்களை கவனிங்க, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தரிசித்து நடப்பதல்ல, விசுவாசித்து நடப்பதாம். அதுதான் கர்த்தர் நமக்கு நியமித்தார். உதாரணத்துக்கு இது நம்மை மூட நம்பிக்கைக்குள் நடத்தாது என்பதற்காக ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இல்லாதவைகளை இல்லாதவைகளின் நிச்சயமானால் நிச்சயமாய் அது மூட நம்பிக்கைக்குள் தான் நடத்தும். இல்லாத ஒன்றை நாம் நம்பினால் அது மூட நம்பிக்கை. ஆனால் கடவுள் இருக்கிறார், தேவன் ஒருவர் இருக்கிறபடினாலே இருக்கிறவர் காணல, நம்ம அவரை பார்க்கல, நாம அவ்வளவுதான். பார்க்காத அவரையும் அவர் ராஜ்யத்தையும் நம்புறோம் பாத்தீங்களா? அந்த நிச்சயத்துக்கு பேர் தான் விசுவாசம். அது நம்மை மூட நம்பிக்கைக்குள் நடத்தாது. அடுத்து, இப்படி விசுவாசம் என்னும் தேவ நம்பிக்கை நமக்கு என்ன லாபத்தை கொடுக்கும்? அதை நம்ம வாழ்க்கையில இருந்தா என்ன பிரயோஜனம்னு பார்த்தா, மோசேவை பார்த்து நாம் அதை கற்றுக்கொள்ள முடியும். மோசேயினுடைய வாழ்க்கையில தேவனுக்கு மோசே மேல ஒரு திட்டம் இருந்தது. அந்த திட்டம் நிறைவேறுகிறதற்கு மோசே செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? கண்ணுக்கு காணாத அதரிசனமான கடவுளை அவன் நம்பி தைரியம் கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் பதினொன்னு இருபத்தி ஏழுல விசுவாசத்தினாலே மோசே அதரிசனமான அதரிசனமான கடவுளை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்பானவர்களே, விசுவாசம் என்னும் தேவ நம்பிக்கை நம் வாழ்க்கையிலே பயங்களை நீக்கிவிடும். தேவ திட்டம் நம் வாழ்க்கையில நிறைவேறுகிறதற்கு முக்கியமான தடை பயம்தான். அந்த பார்வோன் ராஜா மேல அவனுக்கு பயம் போயிருச்சு. ஏன் போயிருச்சு?
அவன் காணப்படாத தேவனை விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால அந்த பயம் அவனை விட்டு போனது. அடுத்து தேவ திட்டம் அவன் வாழ்க்கையில் நிறைவேறினது. எகிப்தில் இருக்கிற ஐஸ்வர்யங்களை, எகிப்தில் இருக்கிற வசதியான வாழ்க்கையை அவன் தெரிந்து கொள்ளாமல், நான் தேவ திட்டத்தை தான் செய்வேன்னு சொல்லி தன் ஜனங்களுக்காக போராடி நாட்டை விட்டே ஓடுறான். அவனுக்குள்ள பயம் போயிருச்சு. கர்த்தருடைய திட்டம் அவன் வாழ்க்கையில நிறைவேறினது. ஆகையால் விசுவாசம் என்னும் தேவ நம்பிக்கை நமக்கு எப்படி பிரயோஜனம் தெரியுமா? நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பயங்களை நீக்கி தேவ திட்டம் நம் வாழ்க்கையில் நிறைவேற விசுவாசம் தான் வேலை செய்கிறது. ஆகையால் காணப்படாதவைகளின் நிச்சயம் என்கிற விசுவாசத்தை பெற்று பயங்கள் நீங்கி தேவ திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் செயல்பட அந்த உறுதியான விசுவாசத்தை கர்த்தர் நமக்குள் உறுதிப்படுத்துவாராக. ஆமென்.